தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல கூட்டத்தில் ஒன்பது புள்ளி ஐந்து கோடியில் பணிகள் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல அலுவலகத்தில் மண்டல குழு கூட்டம் மண்டல தலைவர் எஸ் இந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர் உட்பட மண்டலத்திற்கு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மழைக்கால முன்னெச்சரிக்கையாக மாடம்பாக்கத்தில் ஐம்பது லட்சம் செலவில் மழைநீர் வடிகால் கால்வாய், ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அரசு பள்ளி புதிய கட்டிடம், மேலும் மண்டல அலுவலக விரிவாக்கம் செய்ய எழுபத்தைந்து லட்சம், சாலை, சாலை மறுசீரமைப்பு பணி, மழைநீர் வடிகால் கால்வாய்கள் தூர்வாருதல், பருவமழை முன்னிட்டு முன்னெச்சரிக்கையாக உபகரணங்கள் வழங்குதல், பருவமழை முன்னிட்டு முன்னெச்சரிக்கையாக உபகரணங்கள் வாங்குதல் உட்பட ஒன்பது புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் பணிகள் நடைபெறவுள்ளது. இதற்காக ஐம்பத்தி ஏழு தீர்மானங்கள் மன்ற கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு மாமன்ற திமுக, அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.